ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெட்டதம்மா தேவி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு அருள் பெற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கல்லுகொண்டப்பள்ளி கிராமத்தில் மலை மீது சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெட்டதம்மா தேவி திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ பெட்டதம்மா, ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர், ஸ்ரீ சின்னம்மா ஆகிய தெய்வங்கள் பக்தர்களுக்கு அருள் பளித்து வருகின்றனர். இந்த கோவிலில் டிவிஎஸ் தொழிற்சாலை நிர்வாகம், கோவில் கமிட்டி நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து ஜீவனோத்தாரணம், அஷ்டபந்தனம், மகா கும்பாபிஷேகம், பிரபஞ்ச சாந்தி பெருவிழா மற்றும் மாவிளக்கு தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து முதற்கால மற்றும் இரண்டாம் கால மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அந்த வகையில் அதிகாலை முதலே வேத விற்பனங்கள் மந்திரங்கள் ஓத நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வேத விற்பனங்கள் கும்ப கலசங்களை தலைமையில் சுமந்தபடி கோவிலை சுற்றி வந்தனர். அப்போது பக்தர்களுக்கும் கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலில் ஸ்ரீ பெட்டதம்மா சுவாமிக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், பால், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திராவியங்களை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இதற்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டி நிர்வாகம் மிக சீரும் சிறப்பாக செய்தனர். கும்பாபிஷேகத்திற்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் செலவு வழங்கப்பட்டது. மற்றும் பேளகண்டப்பள்ளி, கல்கொண்டப்பள்ளி, மதுகண்டப்பள்ளி, எஸ் முதுகானப்பள்ளி, உளுவீரனப்பள்ளி, நாகொண்டப்பள்ளி ஊராட்சிகளுக்கு சேர்ந்த ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து பெட்டதம்மாள் அருள் பெற்றனர். நடைபெற்ற ஸ்ரீ பெட்டதம்மாள் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினராக பெங்களூரை சேர்ந்த வேணுகோபால், ஓசூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் ஜே பி என்கிற.